கேட்டு பெறலாம். நெப்போலியன் வணக்கம். இது பற்றிய முழுமையான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
யுவராணி, எம்பிபிஎஸ், பிடிஎஸ் உள்ளிட்ட மருத்துவ படிப்புகளுக்கு சேருவதற்காக மாணவர்கள் எழுதக்கூடிய நீட் நுழைவுத் தேர்வு இன்று நாடு முழுவதும் நடைபெறுகிறது. கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் அதிகமான முக்கிய நகரங்களில் நடைபெறக்கூடிய இந்த தேர்வை பொறுத்தவரை தமிழகத்தில் குறிப்பாக ஒன்றரை லட்சம் மாணவர்கள் வந்து தேர்வர்கள் இந்த தேர்வை வந்து எழுதுகிறார்கள். திருச்சி மாநகரை பொறுத்தவரை மொத்தமாக திருச்சி மாவட்டத்தில் பதிமூன்று தேர்வு மையங்களில் எட்டாயிரத்தி அறுநூறு தேர்வர்கள் வந்து இந்த தேர்வை வந்து எழுத இருக்கிறார்கள். நீட் தேர்வு எழுதுவதற்காக பல்வேறு ஊர்களில் இருந்து வரக்கூடிய மாணவர்கள் எந்த விதமான சிரமமும் இன்றி வருகை தர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தேர்வு நண்பகலில் நடைபெறுகிறது. சரியாக இரண்டு மணிக்கு தேர்வு நடைபெற்றாலும் கூட முன்கூட்டியே கடுமையான வெயில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய காரணத்தினால் இரண்டு மணி நேரத்துக்கு முன்பாகவே அதிகமான தேர்வர்கள் வந்து தேர்வு மையத்திற்கு அவர்கள் வந்து சேர்ந்து விட்டார்கள். முன்கூட்டி தங்களுடைய ஹால் டிக்கெட்டாக இருக்கட்டும், மற்றபடி உள்ளே எடுத்து செல்லக்கூடிய பொருட்களை காட்டிவிட்டு உணவு இடைவேளை போன்றவருக்கு வந்து நிறைய மாணவர்கள் வந்து செல்வதை நாம் பார்க்க முடிகிறது. தேர்வு மையங்களுக்கு வரக்கூடிய தேர்வர்கள் எந்த விதமான சிரமமும் இன்றி அவர்கள் இந்த தேர்வை எழுதி செல்வதற்கு ஏதுவாக குடிநீர் போன்ற பல்வேறு வசதிகளை வந்து இங்கே வந்து ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். தேர்வு மையத்தை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் இரு சக்கர வாகனங்களாக இருக்கட்டும், நான்கு சக்கர வாகனங்களாக இருக்கட்டும், ஒரு நூறு மீட்டர் அளவிற்கு எதுவும் எந்த விதமான சிரமமும் இன்றி தேர்வர்கள் வந்து செல்வதற்கு ஏதுவாக பல்வேறு சிறப்பு விஷயங்களை வந்து செய்திருக்கிறார்கள். குறிப்பாக நீட் தேர்வை பொறுத்தவரை உள்ளே செல்லக்கூடிய மாணவர்களுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கிறது. எந்த விதமான நகை அணிகலன்கள் போன்றவற்றை அவர்கள் எடுத்து செல்லக்கூடாது, அணிந்து செல்லக்கூடாது. குறிப்பாக ஜீன்ஸ் பேண்ட் போன்ற போன்ற சில ஆடைகளை வந்து உடுத்தக்கூடாது என்கிற பல்வேறு நிபந்தனைகள் இருக்கிறது. அதே போல் ஆதார் அட்டை அல்லது ஓட்டர் ஐடி, அதுவும் இல்லை என்றால் டிரைவிங் லைசன்ஸ் என்று முக்கியமான ஆதாரங்களை அவர்கள் எடுத்து செல்ல வேண்டும். ஏதேனும் ஒரே ஒரே ஒரு ஆதாரம் இருந்தால் போதுமானது என்று அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது. திருச்சியை பொறுத்தவரை கிட்டத்தட்ட பதிமூன்று தேர்வு மையங்களில் இந்த நீட் தேர்வை எழுத இருக்கிறார்கள் தேர்வர்கள். எனவே வெயிலின் காரணமாக தாமதம் ஆகிவிடக் கூடாது என்பதற்காக முன்கூட்டியே தேர்வர்கள் ஆர்வமாக இந்த தேர்வு மையங்களுக்கு வரக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம்.
விவரங்களுக்கு நன்றி நெப்போலியன். திருச்சியில் பதிமூன்று தேர்வு மையங்களில் எண்ணூ எட்டாயிரத்து ஐநூற்று எழுபது தேர்வர்கள் இன்று நீட் தேர்வு எழுதுகின்றனர். திருச்சியில் பதிமூன்று தேர்வு மையங்களில் எட்டாயிரத்து ஐநூற்று எழுபது தேர்வர்கள் இன்று நீட் தேர்வு எழுதுகின்றனர்.